பின்வரும் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வு காண்க. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா sin of dy by dx is equal to a அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னொரு கண்டிஷனும் கொடுத்துருக்காங்க, y of 0 is equal to 1. Okay, இந்த கண்டிஷன் வந்து எது கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா இன்டகிரேஷன் யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு மாறிலி வரும். அந்த மாறிலியோட மதிப்பையும் கண்டுபிடிக்கணுங்கிறது தான் இந்த கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கொடுத்துருக்கிற கணக்கு எழுதிக்கலாம். Sin of dy by dx is equal to a அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே dy by dx அப்படிங்கிறது தனியாக இல்லை, சைனோட சேர்ந்து இருக்குது. அதை வெளியில கொண்டு வரக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து சைன் இன்வர்ஸால ரெண்டு பக்கமும் ஆப்ரேட் பண்ணுறோம். சைனும் சைன் இன்வர்ஸும் ஆப்ரேட் பண்ணும்போது என்னது, இங்கே வந்து எம்டியாக மாறிடும். அதாவது dy by dx அப்படியே நமக்கு கிடைச்சிரும். இங்கே வந்து சைன் இன்வர்ஸ் ஆஃப் ஏ அப்படின்னு மாறிடும். ஓகே, ஸோ இதை வந்து என்னது ஈஸியாக வந்து நம்ம இன்டகிரேட் பண்ணலாம். Dy is equal to sine inverse of a into dx. இப்போ வந்து என்னது ரெண்டு பக்கமும் இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கே சைன் இன்வர்ஸ் ஆஃப் ஏ அப்படிங்கிறது என்னது மாறிலி. ஸோ அதனால் அதை அப்படியே வெளியிலே வச்சுக்கலாம், ப்ளஸ் சி. இங்கே இன்டர்வல் ஆஃப் டிஒய் அப்படிங்கிற என்னது y, this is equal to sine inverse of a பெருக்கல் இது வந்து என்னது நமக்கு எக்ஸ் பிளஸ் சி. ஓகே, நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க இங்கே வந்து என்னது y of 0 is equal to 1. இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா வந்து x is equal to 0 and y is equal to 1. இப்போ நம்ம வந்து இதை வந்து இந்த ஈக்குவேஷன் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். பண்ணும்போது நமக்கு எப்படி ஆகுது அப்படின்னா வந்து இங்கே ஒய்க்கு பதிலாக வந்து 1 போடுறோம். ஸோ 1 is equal to இங்கே வந்து எக்ஸுக்கு பதிலாக 0. ஸோ இங்கே சைன் இன்வர்ஸ் ஆஃப் ஏ பெருக்கல் 0 ப்ளஸ் சி, இது வந்து 0வாக மாறிடும். இதுல இருந்து என்னது நமக்கு சி is equal to 1 அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, இப்போ மறுபடியும் நம்மளுடைய ஒன்றாவது ஈக்குவேஷன் எப்படி மாறுது அப்படின்னா வந்து y is equal to sine inverse of a பெருக்கல் எக்ஸ் ப்ளஸ் 1. ஓகே, நமக்கு அது என்னது சைனில் தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம கொண்டு வர முடியுதான்னு பார்க்கலாம். முடியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே இந்த 1 இந்த பக்கம் கொண்டுட்டா என்னது மைனஸ் 1. ஸோ ஒய் மைனஸ் 1 is equal to sine inverse of a பெருக்கல் எக்ஸ். ஓகே, ஸோ மறுபடியும் எக்ஸை இந்த பக்கம் கொண்டு தரேன் நான். ஸோ ஒய் மைனஸ் 1 by x is equal to sine inverse of a. இதுலேருந்து நம்ம ஆன்சர் எழுதிடலாம். அதாவது என்னது சைனால் இப்போ ரெண்டு பக்கம் ஆப்ரேட் பண்ணும்போது இங்கே சைனும் சைன் இன்வர்ஸும் கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு a is equal to sine of y minus 1 by x அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் நமக்கு தேவையான சொல்யூஷன். இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா dy by dx is equal to e power x plus y plus x cube e power y. Okay, இந்த சமன்பாட்டுக்கான தீர்வு கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கொடுத்துருக்க சமன்பாடு எழுதிக்கலாம். Dy by dx is equal to இந்த e power x plus y எப்படி எழுதுறேன் அப்படின்னா வந்து e power x பெருக்கல் e power y. Okay, இது வந்து அடுக்கு விதி.
plus x cube பெருக்கல் இ பவர் ஒய். ஓகே, இதுலேருந்து என்னால் இ பவர் ஒய்யை வந்து ஈஸியாக பிரிச்சு எழுத முடியும். ஸோ இ பவர் ஒய் பெருக்கல் e power x plus x cube. Okay, இப்போ வந்து என்னது இந்த மாறிகளை பிரித்தல் முறை தான் வந்து இதுக்கும் தீர்வு கண்டுபிடிக்க போகிறேன் நான். dx எந்த பக்கம் வந்துடுறேன் நான், இந்த இ பவர் ஒய் எந்த பக்கம் வந்துடுறேன். இ பவர் ஒய் என்னது இந்த பக்கம் வரும்போது கீழே தான் இருக்கும். ஆனால் வந்து என்னது எனக்கு மேலே எழுத போகிறேன் நான். அதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா இ பவர் மைனஸ் ஒய் அப்படின்னு எழுதிக்கலாம். So into dy is equal to இங்கே வந்து என்னது e power x plus x cube பெருக்கல் dx. Okay, இப்போ வந்து என்னது ரெண்டு பக்கமும் நான் இன்டகிரேட் பண்ணுறேன். இங்கே வந்து என்னது e power minus y dy அப்படின்னு கிடைக்கும். இங்கே வந்து என்னது இது தனித்தனி டைமாக கூட பிரித்து எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. So e power x dx plus integral x cube dx minus c, அதாவது இன்டகிரேஷன் கான்ஸ்டன்ட். இப்போ வந்து integral of e power minus y அப்படிங்கிறது என்னது நமக்கு e power minus y divided by minus 1. Okay, so this is equal to இங்கே இன்டகரல் ஆஃப் இ பவர் எக்ஸுங்கிறது என்னது e power x plus integral of x power n அப்படிங்கிறது என்னது x power n plus 1 divided by n plus 1. So இங்கே எக்ஸ் பவர் 3 ப்ளஸ் 1ங்கிறது என்னது 4 divided by 4 minus c. இப்போ இதுலேருந்து நம்ம வந்து ஆன்சரை எடுத்து எழுதிடலாம். அதாவது இங்கே ஃபர்ஸ்ட் டைம் என்னது இ பவர் எக்ஸ், இங்கே வந்து என்னது minus e power minus y இருக்குது, அது இந்த பக்கம் வந்துச்சுன்னா என்னது plus e power minus y. So plus e power minus y plus இங்கே வந்து என்னது x power 4 divided by 4, this is equal to இந்த மைனஸ் சி அந்த பக்கம் வந்து ப்ளஸ் சி. இதான் நமக்கு தேவையான ஆன்சர். இதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து நான் இங்கே மைனஸ் சி அப்படின்னு எழுதியிருப்பேன். ஓகே, பொதுவாக நம்ம ப்ளஸ் சி அப்படின்னு எழுதுவோம். இங்கே வந்து என்னது மைனஸ் சின்னு எழுதியிருக்கிறேன். அதனால என்னது எனக்கு இது அழகாக அந்த பக்கம் வெளியில போயிட்டு ப்ளஸ் சியாக கிடைச்சிருக்கு. ஓகே, அதனால தான் என்ன இந்த மாதிரி எழுதியிருக்கிறேன் நான். இங்கே minus c plus c e power c log c இந்த மாதிரி நமக்கு தேவையானதெல்லாம் நம்ம எழுதிக்கலாம். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது வந்து ஒரு மாறிலி, நம்மளுடைய கன்வீனியன்ட்டுக்காக அதை மாற்றிக்கலாம் எப்படின்னாலும். இப்போ நம்ம இந்த கணக்கை சால்வ் பண்ணிட்டோம். இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர்.